கே.ஜி.ஐ.எஸ்.எல் தொழில்நுட்ப கல்லூரி சார்பாக பட்டமளிப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள கே.ஜி.ஐ.எஸ்.எல் தொழில்நுட்ப கல்லூரியில் 13வது பட்டமளிப்பு விழா விமர்சையாக நடைபெற்றது. இப்பட்டமளிப்பு விழா கே.ஜி.ஐ.எஸ்.எல் அறக்கட்டளையின் நிர்வாக இயக்குனர் டாக்டர். அசோக் பக்தவச்சலம் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக A.i.C.T.E டெல்லியின் உறுப்பு செயலாளர் பேராசிரியர் முனைவர் ராஜீவ்குமார் மற்றும் கௌரவ விருந்தினராக பெங்களூர் வி. கியூடி நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி கீதா கண்ணன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். மேலும் பேராசிரியர் முனைவர் டாக்டர். ராஜீவ்குமார் பேசுகையில் பொறுப்பு தனிப்பட்ட வளர்ச்சிக்கான நம்பிக்கை மற்றும் செயற்கை நுண்ணறிவியல் முன்னேற்றங்கள், சைபர் பாதுகாப்பு, நானோ தொழில்நுட்பம், உயிர் தொழில்நுட்பம் மற்றும் குவாண்டம் தொழில்நுட்பம் பற்றிய கருத்துக்களை கூறினார். முதல் தலைமுறை பட்டங்களை 106 பேர் பெற்றனர். பட்டதாரிகள் தங்களது பட்டங்களை பெற்றுக் கொண்டனர். இதில் கல்லூரி மாணவ, மாணவிகள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மொத்தமாக 322 பட்டதாரிகள் தங்களது பட்டங்களை பெற்றுக் கொண்டனர். இதில் கல்லூரி மாணவ, மாணவிகள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.